ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவில் உங்களோட நம்மளோட சாய் பாபாவின் தெய்வ வாக்கு, சத்திய வாக்கை தான் இன்றைக்கி நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. அந்த சத்திய வாக்கு உங்கள் வாழ்க்கையில் நடப்பது நிச்சயம். உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகிற உங்களோட சாயோட உங்கள் பாபாவின் சத்திய வாக்கை வந்து கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திடுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாகிக்கோங்க. நம்ம பதிவு தினமும் பார்க்குறவங்களுக்கு நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நடந்து முடிந்த கசப்பான சம்பவங்களையும் அந்த நிகழ்ச்சிகளையும் நம்ம மனதை வந்து ஆழமாக பதிய வச்சுக்கிறது. அதாவது நெகட்டிவான விஷயங்களை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிய வச்சுக்கிறோம். அதை மட்டும் நம்ம நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கோம். யாரையாவது பார்த்தா கூட நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா, அதுதான் ஃபஸ்ட்டு வந்து வரும். யார்கிட்டையாவது முதல்ல போயிட்டு நான் வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன் நம்ம யாராவது சொல்லியிருக்கோமா? இல்லையே, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பல விஷயங்கள் வந்து நமக்கு கிடச்சிருக்கோம். நல்ல கை கால்கள் கூட மிக பெரிய ஒரு வரம் தான். ஏன்னா எத்தனையோ பேருக்கு கை கால்கள் கூட இல்லாமல் பிறக்கும்போதே குறைபாடோடு பிறந்து வளர்ந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எத்தனையோ விஷயங்களில் நம்மளோட கஷ்டப்படுறவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் கர்ம வினைகளும். நான் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன் பாபா, என்னோடய கர்ம வினையெல்லாம் போக்குங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளும் வந்து சொல்லுவோம், இவ்வளோ கஷ்டத்துக்கு காரணம் இந்த கர்ம வினை தான், அது மட்டும் தீர்ந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம செய்த பாவங்கள், கர்ம வினை, அப்புறம் நம்ம வாழ்க்கையில் சந்தித்த கசப்பான சம்பவங்கள், நிகழ்ச்சிகள், இது மட்டுமே நம்மளோட மனசில் வச்சுக்கிட்டு இருக்க நம்ம இந்த ஜென்மத்துலேயும் அதான் பண்ணுறோம். அதாவது நான் இப்போ வாழும்போது கூட நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டமான நிகழ்ச்சிகளையும் கஷ்டமான நிகழ்வுகளையும் மட்டும் நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நெஞ்சம் நம்ம வாழ்க்கையில் நடந்த சந்தோஷத்தை கூட மறந்துடும். ஏன், மிகப்பெரிய சந்தோஷத்தை கூட நம்ம வந்து அனுபவிச்சிருப்போம், அதெல்லாம் மறந்துடுறோம். அதே மாதிரி தான் பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்கள் போக்குவதற்காக வழியை தேடி நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். போன ஜென்மத்தில் நம்ம வந்து செய்த பாவங்கள் நீங்கணும் அப்படின்னு சிறப்பான பூஜைகள் அங்கே நடத்துகிறாங்க, இங்கே பண்ணுறாங்க, அதற்கு வந்து இவ்வளோ பணம் கட்டணும், அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளும் பணத்தை கட்டி அங்கே போய் புரோகிதர்கள் மூலமாக நம்ம வந்து நிறைய பூஜைகள்லாம் செய்கிறோம். ஆனால் நம்ம போன ஜென்மத்தில் செய்த நல்லதும் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் இருந்து வச்சுக்கணும். என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் கூடவே நம்ம ஒரு சில நல்ல விஷயங்களும் செய்திருக்கோம். அதனால தான் இந்த பிறவியில் பாபா கூட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை மனசில் வச்சுக்கோங்க. இதை மதிய வைங்க. உங்களோட மனசில் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம போன ஜென்மமாக இருந்தாலும் இந்த ஜென்மமாக இருந்தாலும் நம்ம வந்து புண்ணியம் செய்தவங்க. நம்ம எல்லாரும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அதனால தான் இப்படிப்பட்ட அற்புதமான குரு நமக்கு வந்து கிடச்சிருக்காரு. இதை வந்து முழுவதுமாக நம்பணும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிற பாபாவோட சத்திய வாக்கிற்கும் இதற்கும் வந்து தொடர்பு இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்தை முதல்ல உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டேன். என்னை எவன் ஒருவன் முழுமையாக நம்புகிறானோ அவன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைவான். அவனுக்கு சகல சௌபாக்கியங்களையும் நான் கிடைக்க செய்வேன். இந்த சத்திய வாக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உண்மையாகும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த பதிவு ஆரம்பத்துலேருந்து கேட்டிங்களா, அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும். நம்பிக்கை இருக்கணும். நான் வந்து பாபாவோட குழந்தை, பாபாவுக்கும் எனக்கு உண்டான தொடர்பு அது வந்து போன ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியம், போன ஜென்மத்தில் செய்த கர்மாவை மட்டும் நான் சுமந்துக்கிட்டு வரல, நல்லதும் செஞ்சுருக்கேன். நானும் நல்லவன் தான், எனக்கும் வந்து நல்ல ராசி இருக்குது, என் வாழ்க்கையில நல்லது நடக்கும். நான் ஒன்றும் அபசகனம் பிடிச்சவன் கிடையாது. எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடாது, நல்லதை மட்டும் சிந்திக்கணும். நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருக்கோம். இதெல்லாம் சிந்திக்கவே கூடாது. நடக்கிற நல்லதையும் நடக்க போகிற நல்ல விஷயங்களையும் வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருக்கணும். நடந்து முடிந்த கசப்பான நிகழ்வுகள்லேருந்து மீண்டு வந்து நடக்க போகிற நல்ல விஷயத்தை நினச்சி சந்தோஷப்பட ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களோட பாபாவின், உங்களோட சாயோட, உங்களோட குருவோட, உங்களோட கடவுளோட சத்திய வாக்கு என்றுமே பொய்யாகாது. அவரை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்த வந்து அடைவீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் கேட்டு கிடைக்காம போயிருக்கலாம். அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க. இனிமேல் நடக்க போகிறத பற்றி யோசிங்க. நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நீங்கள் எதெல்லாம் தவற விட்டீங்களோ அதை விட 2 மடங்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. 2 மடங்கு சந்தோஷங்கள் காத்துட்ருக்கு. உயர்ந்த இடம் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இடம். நீங்கள் சின்னதாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய மாளிகையே சாய் வந்து கட்டி தரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் காலதாமதமாகும், காத்துருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி தான் திருமணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், உடல் சம்பந்தப்பட்ட நோய்களாக இருக்கட்டும், எல்லாமே சரி செய்வார். சகல சௌபாக்கியங்களும் கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை உங்களை வந்து வாழ வைப்பார். உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்களை வந்து பார்த்துக்குவாங்க, உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. இன்றைக்கி இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். என் கூட இருக்கிறவங்க அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதான் நிச்சயமாக உங்களுக்குன்னு ஒருத்தங்களை சாய் வந்து அமைத்து கொடுப்பார். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூடயே இருப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சாய் அவங்க மூலமாகவே உங்களை கூட இருந்து உங்களுக்கு வந்து எல்லா நல்லதும் செய்வார். நீங்கள் தேடி போக வேணாம். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தராக தான் வந்து வருவார் சாய். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெளியே போகாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, வெளியே யார்ட்டையாவது போயிட்டு நான் ஆறுதல் எனக்கு வேணும்னு சொல்லிவிட்டு உங்களோட குடும்ப கஷ்டத்தையும் உங்களோட மன கஷ்டத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். நல்லா மனசில் இதை வந்து வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருத்தரால் தான் உங்களை சந்தோஷமாக வந்து வச்சுக்க முடியும். அப்படி உங்கள் வீட்டில் ஒருத்தராக சாய் வந்து வருவார். உங்கள் வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையை மாற்றி உங்கள் கூடவே இருந்து சாய் உங்களுக்கு நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஏன் நீங்கள் இதுக்கு முன்னாடி எதெல்லாம் தவற விட்டீங்களோ அதையும் சேர்த்தே கொடுப்பாரு. ஏன் அதை விட 2 மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு. உங்களை யாரெல்லாம் வந்து இழிவாக பேசுகிறாங்களோ, உங்களோட இயலாமையை பார்த்து உங்களை இகழ்ந்து பேசுகிறாங்களோ, அவங்க எல்லாரும் உங்களை வியந்து பார்ப்பாங்க, பொறாமை கொள்ளுவாங்க. உங்களை தாழ்த்தி பேசுனவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அந்த இடத்துல கொண்டுட்டு போய் உங்களை உட்கார வைப்பார். அதற்காக நீங்கள் உங்களை யாராவது இந்த மாதிரி பேசிட்டாங்க, உங்களை தாழ்த்தி பேசிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அவங்களுக்கான பாடம் நிச்சயமாக புகட்டப்படும். புகட்டப்படும்னா அவங்க யாரும் தண்டிக்கப்பட மாட்டாங்க. அதற்கு மாறாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டி அவங்களுக்கு பதிலடி கொடுப்பார் நம்மளோட சாய். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை கஷ்டப்படுத்துனவங்கள சாய் வந்து கஷ்டப்படுத்த மாட்டார். அதற்கு நேர்மாறாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுப்பாரு.
இந்தா என் பக்தனை தானே நீ இப்படி பேசுன, என் பக்தனை தானே நீ வந்து இகழ்ந்து பேசுன, அவனை தானே நீ வந்து தாழ்த்தி பேசுன, தரைக்குறைவாக வந்து நடந்துக்கிட்ட, இன்றைக்கி பாரு அவன் எப்படி இருக்கான்னு. இதை அவங்களுக்கு சொல்லாமல் சொல்லுவார். செயல்கள் மூலமாக, சம்பவங்கள் மூலமாக, நிகழ்ச்சிகள் மூலமாக நடத்தி காட்டுவார். எல்லாமே உண்மையாகும், எதுவுமே வந்து பொய்யாகாது. சாய்பாபாவின் சத்திய வாக்கு என்றைக்கும் வந்து பொய்யாகாது. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சாய்பாபாவை எவன் ஒருவன் முழுமையாக நம்புகிறானோ அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவான். இதை என்றைக்கும் மறக்காதீங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் முழு மனதோடு நம்புங்க. சந்தேகம் இல்லாமல் அவரோட நாமத்தை 108 முறை ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நடக்க இருக்கும் நல்லதுக்காக, நல்ல விஷயங்களுக்காக, சந்தோஷமான நிகழ்ச்சிகளுக்காக இன்றைக்கி இப்போ இந்த பதிவை இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட நீங்கள் உங்களோட சாய்க்கு நன்றி கூறி ஒரு நிமிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.